విని నీ పేరు నేనొచ్చినాను, విని నీ పేరు నేనొచ్చినాను. నీ ఊరిలో బాబా కసుమూరిలో, నీ ఊరిలో బాబా కసుమూరిలో మమ్ము కాపాడవయ్యా కాళేశ, విని నీ పేరు మేమొచ్చినాము. హజరత్ కరీముల్లా షా కాదిరి బాబా కాళేశ మస్తాన్ వలీ, నాపై దయ ఉంచు మా స్వామి, నన్ను మన్నించు మా తండ్రి, నన్ను కాపాడవయ్యా హజరత్ మస్తానయ్యా, నన్ను కాపాడవయ్యా హజరత్ మస్తానయ్యా, విని నీ పేరు మేమొచ్చినాము. కరీముల్లా మస్తాన్ బాబాకి సలాం, కరీముల్లా మస్తాన్ బాబాకి సలాం.
இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக குக் ஆகி இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சூடாக இருக்குங்க. பூண்டு அப்படியே வாயில் வச்சுக்கினா அப்படியே நல்லா அப்படியே சாஃப்டாக போயிடுங்க. சூப்பராக இருக்கும். காரம் உப்பு கரெக்டாக சரியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள்.
Hello friends, welcome to K M B kitchen. நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறது சுவையான டேஸ்டியான சிம்பிளாக ஒரு டிஷ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுங்க கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்காங்க, நாலாக கட் பண்ணிக்காங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு உப்பு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்படியே போடலாம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கிட்டு இதெல்லாம் போட்டுக்கோங்க. கத்திரிக்காயெல்லாம் போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஆகிடுங்க, ரொம்ப குயிக்காக ஆகிடும், ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸு காலையில் கட்டி கொடுக்கலாம், சாதம் கலந்துட்டு கட்டி கொடுக்கலாம். நமக்கு ரொம்ப பிஸியாக இருந்தால் கூட நம்ம பா இது மாதிரி பண்ணிவிட்டு சிம்பிளாக சாப்பிட்லாங்க. சிம்பிளாக ஒரு டிஷ்ஷு தான், பண்ணால் ஒரு பத்தே பத்து நிமிஷம் ஆகிடும். போடும்போது இது மாதிரி போடும்போது எண்ணெயில் சிம்மில் வச்சுக்கோங்க. நான் சிம்மில் வச்சுட்டேன் ஸ்டவ்வு. இங்கே பாருங்கள், சிம்மில் வச்சேன் சிம்மில் வச்சேன். கத்திரிக்காய் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமு சிம்மில் இருந்து எடுத்துகிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி கலக்கலாம், நல்லா கலந்துக்கலாம். மூடி வைக்கக்கூடாதுங்க. மூடி வைக்காமல் இது வந்து நம்ம நல்லா வேக வைக்கணும்.
அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இதில் இது வந்து நம்ம உப்பு தண்ணியில் வந்து தண்ணியில் உப்பு போட்டுக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டே இல்லைங்க, அதனால தான் உப்பு கொஞ்சம் பிடிச்சின்னு இருக்கும். அதனால தான் உப்பு இதில் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட ரெசிபி ஆன பிறகு சும்மா அப்படி போட்டுக்கோங்க சால்ட்டு. உங்களுக்கு எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அவ்வளோ அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் போட்டேன், அவ்வளோதாங்க. நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அவ்வளோ காரம் போட்டுக்கோங்க. நடுவில் இது வந்து நம்ம வந்து நல்லா கலந்து, இல்லைன்னா அடி பிடிக்கும். இது வந்து நல்லா இடிச்சுக்கணுங்க. இந்த மாதிரி அடிச்சுட்டு போட்டால் சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபிக்கு. இது நல்லா வந்து குக் ஆகணுங்க. வெயிட் பண்ணலாம். சிம்பிளாங்க, ஒரு பத்து நிமிஷம்ல ஆகிடும். சிம்பிளாக பண்ணக்குன்னா ஒரு பத்து நிமிஷம்ல ஆகிடும்.
இந்த பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. எப்படி ஓப்பன் ஆகி இதை பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. நம்ம வந்து நடுவில் வந்து களை வைக்கணும், மொல்லமாக களை வச்சுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இந்த பாருங்கள், நல்லா ஓப்பன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், குக் ஆயிடுச்சு பாருங்கள் நல்லா. இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனு. ஒரு வாட்டி கலை வைக்கலாம். பாருங்கள், இது வந்து மேலே அப்படியே தூரலாம். இது வீட்டில் காரம் தாங்க, தனியாலாம் போட்டு அரைச்சினால ரொம்ப காரம் இருக்காதுங்க காரம். அதனால தான் இவ்வளோண்டு போட்டு. ரொம்ப காரமாக இருக்கிறவங்க வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மாதிரி காரம் போட்டுக்கிட்டு ஒரு வாட்டி கலவை வச்சுக்கோங்க. காரமில் வந்து இது கொஞ்சம் குக் ஆகணுங்க. இந்த காரம் ஸ்மெல் நல்லா போகணும். இது அப்படியே சூடான ரைஸில் போட்டுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் இருக்குதானே இதை நீங்கள் வந்து நினச்சிக்காதுங்க. எண்ணெய் இருந்து தான் ஆகும். எண்ணெய் இருந்தால் தான் நல்லா இருக்கும் இந்த டிஷ்ஷு. ஏன்னா நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு இதில் போட்டோம் இல்லையா, கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் கூட அப்படி தெரியுங்க. ஆனால் ஆறின பிறகு தெரியாது. நீங்கள் வேணுமானா வே எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எங்களுக்கு இது மாதிரி இருந்தால் தான் எனக்கு இஷ்டம். இந்த மாதிரி ரைஸில் போட்டுக்கின்னு சாப்பிட்லாம். காரம் போட்டு ஒரே ஒரு நிமிஷம்தாங்க, அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். ஆஃப் பண்ணலாங்க. குக் ஆயிடுச்சு.
இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக குக் ஆகி இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சூடாக இருக்குங்க. கையில் பிடிக்க முடியல. இங்கே பாருங்கள் எப்படி குக் ஆயிடுச்சா. இந்த பூண்டு அப்படியே வாயில் வச்சுக்கினா அப்படியே நல்லா அப்படியே சாஃப்டாக போயிடுங்க. சூப்பராக இருக்கும். காரம் உப்பு கரெக்டாக சரியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். K M B kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Mastan Baba Ki சலாம்.